إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. رواه بخاري ومسلم. أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹு ஒருவனுக்கே உரித்தாகுக. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சன்மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை தங்களது வாழ்க்கையின் லட்சிய பாதையாக எடுத்து வாழ்ந்த உன்னத உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சித்திகீன்கள், குறிப்பாக உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வற்றாத நிலைமையில் நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக என்கின்ற உயரிய துஆவோடு ரபியுல் அவ்வலை பற்றி ஏற்படக்கூடிய சிறிய கேள்விக்கு சுருக்கமான விளக்கத்தை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். ரபியுல் அவ்வல் மாதம் தொடங்க இருக்கக்கூடிய அந்த சிறிய நாட்களிலே, தொடங்க இருக்கக்கூடிய ஒரு சில தினங்களுக்கு முன்பாகவே எல்லார் மனதிலும் ஒரு கேள்வி என்பது ஓடத் தொடங்கி விடுகிறது. என்ன கேள்வி? இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் மட்டும்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ வேண்டுமா? இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை குறித்து பயான்கள் நடத்தப்பட வேண்டுமா? இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில்தான் நபிகளாரின் மீது அதிகம் ஸலவாத்து ஓதப்பட வேண்டுமா? இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் ரசூலுல்லாவை பற்றியான புகழேற்றத்தை சஹாபாக்கள் செய்திருக்கின்றார்களா? இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் சஹாபாக்கள் பிரத்யேக விசேஷ அமல்களில் ஈடுபட்டிருக்கின்றார்களா? ரபியுல் அவ்வல் மாதம் என்பது எப்படிப்பட்ட ஒரு மாதம்? அதில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எது நூதன வழிமுறைகளாக இருக்கிறது, எது சுன்னத்தாக இருக்கிறது, எது சரி, எது தவறு, எது நன்மை, எது பாவம் என்கின்ற பல கேள்விகள் தொடர்படியாக வந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளோ கேள்விகள், சுப்ஹானல்லாஹ். தொடர்ந்து ஒரு 3-4 தினங்களாக தொடர்ச்சியாக சில சகோதரர்கள் இதை பற்றி சொல்லுங்க, இதை பற்றி கேளுங்க, இதை பற்றி எங்களுக்கு விவரியுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டே இருந்ததின் காரணமாக இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை பற்றி ஒரு நடுத்தரமான ஒரு கருத்தை நாம் பேசுவோம். ஒன்று இந்த பக்கம் வாங்க, இல்லை இந்த பக்கம் வாங்க, இந்த நடுத்தரம்னு ஒன்று இல்லை அப்படின்ட்டு என்ன செய்யாதீங்க, யாரும் சொல்லாதீங்க. நடுநிலைமையான சில மனிதர்கள் இருக்கிறாங்க. நடுநிலைமையான சில மனிதர்கள் யார் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லப்போனால், இரண்டை பற்றியும் சரியான ஒரு புரிதல் இல்லாதவங்க தான். அதாவது சில நேரங்களில் இது சரி அப்படிங்கிற 100% முடிவுக்கும் வர முடியாது. சில நேரங்களில் தவறு அப்படிங்கிறத 100% முடிவுக்கும் அவங்க வர மாட்டாங்க. நல்லதுதான் இருந்தாலும் அப்படின்னு இருக்கிறவங்க தான் அந்த நடுத்தரம். புரியுதா உங்களுக்கு? அப்போ அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் விளக்கப்படுற மாதிரியான ஒரு சில வார்த்தைகளை மட்டுமே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஹதீஸ் ஆதாரங்கள் அப்படியெல்லாம் நிறைய இடத்துக்கு நம்ம போகாமல் ரொம்ப சுருக்கமாகவே முடிப்போம். ஹதீஸு, குரானு, ஆயத்தா அப்படியா இப்படியாலாம் நம்ம நிறைய போக வேண்டாம். ரபியுல் அவ்வல் மாதத்தில் மட்டும்தான் ரசூலா பற்றி பேசப்படணுமா, சலவாத்துகள் ஓதப்படணுமா, எல்லாம் செய்யப்படணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு ஒரே பதில் தான். நீங்கள் நல்லா விளங்கி பாருங்கள். ரமலானுடைய மாதம், குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம், நோன்பு கடமையாக்கப்பட்ட மாதம், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த ஒரு மாதம், மனிதர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு மாதம் ரமலானுடைய மாதத்திற்கு எண்ணில் அடங்காத சிறப்புகள் இருக்குது. நாம் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கும், ஏன் ரமலான் மாதத்தில் மட்டும் முழு குர்ஆனை ஓதி தராவி தொழ வைக்கிறோம்? தராவின்னு வேண்டாம், இரவு தொழுகைன்னு வைத்துக் கொள்வோம். ஏன் மற்ற நாட்களில் இரவு தொழுகை இருக்கா கேட்டால் இருக்கு. மற்ற மாதங்கள்லையும் மற்ற நாட்கள்லையும் வருடங்கள் முழுக்க நம்ம ஆயுள் காலங்கள் முழுக்க நாம் இரவு தொழுகையை தொழுகணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நாம் இரவு தொழுகையை தொழுதான் ஆகணும். அது பிரத்யேகமான சுன்னத், சுன்னத்தை முஅக்கதா என்று கூட சொல்லலாம், வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். அந்த சுன்னத்துகளில், அந்த சுன்னத் தொழுகையில் வாழ்நாள் முழுக்க 30 நாட்களில் நான் 30 ஜுசுவை ஓதி முடிப்பேன், அல்லது 30 ஜுசுவை ஓதி தொழ வைக்கக்கூடிய இமாமுக்கு பின்னால் தான் நின்று நான் தொழுவேன் என்று நாம் சொல்லலாமா?
சொல்ல முடியுமா? அப்போ ஏன் ரமலானில் மட்டும் ஏன் குரான் முழு குரானை ஓதி தொழ வைக்கணும்? ஊரில் இருக்கிற இமாமை கூட வெளியூருக்கு அனுப்பிட்டு, அல்லது ஊரில் இருக்கிற இமாம் கூட சும்மா நீங்கள் இருந்துக்குங்க, நீங்கள் 5 வக்து மட்டும் தொலை வச்சுக்குங்க, நாங்கள் வெளியூர்லேருந்து ஹாஃப்ஸாவை கூப்பிட்டு வந்து நாங்கள் தொலை வைக்கிறோம்னு சொல்லி வெளியூர்லேருந்து ஹாஃப்ஸாவை கூப்பிட்டு வந்து தொலை வச்சு ஹாஃப்ஸாவுக்கு நல்ல முறையில் கண்ணியமான ஒரு தொகையை கொடுத்து அவரை மேன்மைப்படுத்தி நம்ம அனுப்புகிறோமா இல்லையா? அது ஏங்க ரமலானில் மட்டும் குரானை ஓதி தொலை வைக்கிறீங்க? ஏன்? ஏன்னா ரமலானுடைய மாதத்தில் குரான் இறங்குச்சு ஜருத்து. குரான் இறங்கப்பட்ட மாதம், குரான் இறங்கப்பட்ட மாசத்துலையாவது நாம் குரானை முழுசாக முடிப்போமே. அப்போ மற்ற நாட்கள் குரான் ஓதக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிற கருத்துக்கு நீங்கள் வரீங்களா? கேட்டால் இல்லை. அந்த கருத்தை யாராவது சொல்லுவோமா? மற்ற மாதங்கள்லையும் குரான் ஓதப்படணும், மற்ற நாட்கள்லையும் குரான் ஓதப்படணும், மற்ற நேரங்கள்லையும் குரான் ஓதப்படணும். ஆனால் ரமலானுடைய மாதத்தில் குரான் அதிகமாக ஓதப்படணும். இங்கே ரபியுல் அவ்வல் விஷயத்திலும் அதுதான். மற்ற நாட்களிலும் மற்ற மாதங்களிலும் மற்ற நேரங்களிலும் பெருமானாரை புகழப்பட வேண்டும், பெருமானாரை பற்றி பேசப்பட வேண்டும், பெருமானார் மீது சலவாத்துகள் ஓதப்பட வேண்டும், பெருமானாரை நாம் உச்சகட்டத்தில் நாம் வைக்க வேண்டும், பெருமானாரை நம் உயிருக்கு மேலாக நாம் மதிக்க வேண்டும். ரபியுல் அவ்வலில் அதை அதிகப்படுத்துகின்றோம். வேற ஒன்றுமே இல்லை. ரபியுல் அவ்வல்ல என்ன செய்கிறோம்? அதிகப்படுத்துகிறோம். எப்படி மற்ற நாட்களில் வந்து நாம் 5 நேர தொழுகையில் வந்து குரானை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓதிக்கிட்டே வரோம், ரமலானில் முழுமையாக ஓதுன்னு நினைக்கிறோம். அது மாதிரி தான் மற்ற மற்ற மாதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி ஜும்மாவில், மக்ரிப் பயானில், இஷா பயானில், சுபுஹ் பயானில், பாங்கில், அத்தஹியாத்தில், சலவாத்தில் எல்லா நேரத்திலும் ரசூலுல்லாஹ் நம்ம புகழ்கிறோம். ஆனால் ரசூல் பிறந்த அந்த மாதத்தில், ரசூலை பற்றி இன்னும் அதிகப்படுத்துவது என்பது பொதுமக்களுக்கு ஒரு பயன் தரக்கூடியதாக என்ன செய்யும் இருக்கும். அதனால தான் அந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் ரசூலுல்லாவை பற்றி என்ன செய்யணும், நம்ம அதிகமாக பேசுகின்றோம், அதிகமாக நாம் புகழுகின்றோம். இன்னும் சில தரப்பினர்கள் இன்னும் ஒரு கேள்வி கேட்போம். என்ன கேள்வி கேட்போம் அப்படின்னா, சரி நீங்கள் ரசூலுல்லாவை வந்து நீங்கள் ரபியுல் அவ்வல்ல புகழ்றீங்க வைக்கிறீங்க, சரிங்க இருக்கட்டும், அப்போது சஹாபாக்கள் செஞ்சாங்களா, ரசூல்லா அதை செஞ்சாங்களா, ரசூல்லா அதை அனுமதிச்சாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்படிதானே? அந்த கேள்விக்கும் ரமலான் மாதம் தான் பதிலாக இருக்கிறது. நீங்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தினசரி ஒரு குரானை ஓதி தொழுகையை முடிப்பாங்க. அதுவும் 2 ரக்காயத்தில் முடிப்பாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூல்லா இரவு முழுக்க நின்று வணங்கி குரானை ஓதி முடிப்பாங்க. சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரமலான் மாதத்தில் எப்படி அமல் செய்கின்றார்களோ அதே போன்றே ரமலானுடைய மாதங்களை அல்லாத நேரங்களிலும் அமல் செய்வாங்க. நாம் இன்றைக்கி அப்படி செய்கிறோமான்னு கேட்டால் இல்லை. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், நாம் தொழக்கூடிய அந்த ரமலானுடைய மாதங்களில் நாம் செய்யக்கூடிய அந்த அதிகப்படியான பயான், அதிகப்படியான தொழுகை, அதிகப்படியான துஆக்கள், அதிகப்படியாக நம்ம நேரத்தை ஒதுக்குறது, வர்றது, வைக்கிறது, வாங்குறது, போகிறது, இது எல்லாமே ரமலானுடைய மாதத்தில் மட்டும் ரசூல்லா செஞ்சதுக்கு ஹதீஸுகளை நம்ம தேட போனோம்னு சொன்னால் பெரும்பாலும் ஹதீஸுகள் கிடைக்காது. ஒரு 4-5 ஹதீஸ்கள் இருக்குது ரசூல்லா ரமலானில் எப்படி அமல் செஞ்சாங்க, புயல் காற்றை விட ரசூல்லா வேகமாக விரைந்து செய்வாங்க அப்படின்னு இருக்குது. ஆனால் ரமலானுக்கு மட்டும் இப்படி இருங்க அப்படிங்கிற மாதிரி எதையும் இருக்கா அப்படின்னு கேட்டால் என்ன இல்லை. காரணம் என்ன? அந்த மாதத்தினுடைய புனிதத்தை விளங்கி நாம் என்ன செய்கிறோம்? அதிகப்படுத்துகிறோம். அந்த மாதங்களை நம்ம தொழுகையை அதிகப்படுத்துகிறோம். அந்த தொழுகையை தொழுகிறோம், இந்த தொழுகைன்னு சொல்லி ஏராளமான தொழுகையை நம்ம என்ன செய்கிறோம்? தொழுகிறோம். அப்போது சஹாபாக்கள் செய்திருக்கின்றார்களா இல்லையா என்பது இரண்டாவது பட்ச ஒரு கேள்வி. ரசூலுல்லாவை நினைவுபடுத்துவது என்பது தவறா சரியா என்கின்ற கண்ணோட்டத்தில் நாம் பார்க்கும்போது ரபியுல் அவ்வல் மாதத்தில் பெருமானாரை நாம் நினைவுபடுத்துவது என்பது மிக சரியான ஒரு வழிமுறையாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது ஃபஸக்கிர், நபியே நாயகமே நீங்கள் நினைவுபடுத்துங்க, இன்ன ஜிக்ர, நிச்சயமாக நினைவுபடுத்துவது என்பது தன்ஃபஉல் முஃமினீன், மூமீன்களுக்கு பயன் அளிக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த நினைவுபடுத்துதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு காலம், ஒரு நேரம் என்பது வரணும். எல்லா நேரத்திலையும் எல்லாத்தையும் நினைவுபடுத்திக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ரபியுல் அவ்வல் மாதங்களில் பள்ளிவாசல்களில் பயான்கள் நடத்தப்படுகிறது. பள்ளிவாசல்களில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. இது வந்து ரபியுல் அவ்வலில் இந்த 12 நாள் நடக்கும், அல்லது இந்த ஒரு மாதம் நடக்கும், அல்லது 2 மாதங்கள் நடக்கும்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய மக்களாகிய நீங்கள் அதில் போய் கலந்துக்குன்னு விரும்புவீங்க. வருஷம் 316 நாளும் இந்த மாதிரியாக நடந்துக்கிட்டே இருக்கும், ரசூல்லா பற்றி பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னால் அதை யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதில் யாராவது தான் கலந்து கொள்ள முடியுமா? சரி, ரமலானுடைய மாதம் மாதிரியே வருஷம் பூரா நம்ம தொழ வைப்போம் அப்படின்னு நம்ம சொன்னால் நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள தான் முடியுமா? இல்லை அதை நம்மளால் செய்யத்தான் முடியுமா? இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கால அளவு இருக்குங்க, எல்லாத்துக்குமே ஒரு நேரம் இருக்குது இல்லையா? இப்போ தொழுகை நன்மை தான், தொழுகை நன்மை தான். எல்லா நேரத்தையும் தொழுதுகிட்டே இருக்க முடியுமா? இல்லை. தொழுகைக்கான நேரம் வந்தால் தான் தொழ முடியும், அப்படி தானே? அப்போ எல்லாத்துக்கும் ஒரு நேரம், ஒரு காலம், ஒரு சூழல் எல்லாமே வரணும். அது வந்தாதான் அதை செய்யும்போது அதனுடைய மகத்துவமும் தெரியும், அதன் மேலே மக்களுக்கான ஒரு ஆர்வம் ஏற்படும், அதை அவர்கள் கவனிக்கவும் செய்வாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஹஜ்ஜினுடைய மாதத்தை காபத்துல்லாவை போய் தவாஃப் செஞ்சால் ஹஜ்ஜி இல்லாத மாதத்தில் நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு உம்ரா, பேர் மட்டும் மாறுது, நன்மையிலையும் மாற்றம் இருக்குது. ஹஜ்ஜினுடைய நன்மைக்கு வேற சொன்னாங்க ரசூல்லா, உம்ராக்களுடைய நன்மைக்கு வேற சொன்னாங்க இல்லையா? அப்போ எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரணும். அதனால் ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே அதிகமான சலவாத்துகளை ஓதுங்க.
உங்களால் முடிஞ்சால் நிறைய ஸலவாத் ஓதுங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது முன்னாடியே நான் ஒரு ஆயத்தை ஓதி காமிச்சேன், இன்னல்லாஹ வமலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வாகிய நானும் வானவர்களாகிய மலக்குமார்களும் பெருமானார் மீது ஸலவாத் சொல்கின்றார்கள். எனவே மனிதர்களை நீங்களும் ஸலவாத் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காமிக்கிறான். அப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரசூலா மேலே ஸலவாத்தை ஓதுறது நாம் ரசூலின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அடையாளம். அடுத்து ரெண்டாவது, சுன்னத்துகளை எந்த அளவிற்கு உங்களால் இந்த ரபியுல் அவ்வல் மாதங்களில் பேண முடியுமோ, எல்லா நாட்களிலும் பேணணும், எல்லா நேரங்களிலும் பேணணும், எல்லா மாதங்களிலும் சுன்னத்தை நாம் கடைபிடிக்கணும். ஆனால் ரபியுல் அவ்வல் மாதத்தில் நீங்கள் கடைபிடிக்கக்கூடியதை இன்னும் அதிகப்படுத்துங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லும்போது, குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஉனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியே நாயகமே, உங்களுடைய சமூக மக்களை பார்த்து நீங்கள் கேளுங்கள், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் எல்லாம் அல்லாஹ்வை பிரியப்படுறீங்களா, அல்லாஹ்வை நேசிக்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேளுங்க. அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் உங்களை நேசிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. என்ன தெரியுமா செய்யணும் அவங்க? ஃபத்தபிஉனி, உங்களை அவர்கள் பின்பற்றணும். ஃபத்தபிஉனி நீங்கள் சொல்லுங்க, ஃபத்தபிஉனி என்னை பின்பற்றுங்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள். அப்படி உங்களை அவர்கள் பின்பற்றினால் யுஹ்பிபுக்குமுல்லா, அல்லாஹ் அவர்களை நேசிப்பான் என்று நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அப்ப முடிஞ்ச அளவுக்கு அந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில், நாளைக்கு தான் பிறை 1, அந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எல்லா சுன்னத்துகளையும் என்ன செய்யுங்க, கடைபிடிங்க. எல்லா சுன்னத்துகளையும் முடிஞ்ச அளவுக்கு செய்ய முயற்சி பண்ணுங்க. பெருமானாரை புகழ்வதற்கான ஒரு அளவுகோல் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த கேள்விக்கான விளக்கங்களை முழுமையான குர்ஆன் ஆயத்துகளை மட்டும் கொண்டு அது என்ன அளவில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு செய்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட அந்த பொறுப்பை கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த அளவுக்கு உட்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி ஒரு புகழாதார வார்த்தைகளை கொண்டு நாம் புகழ்வது, புகழ்னா என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியறதில்லை. புகழ்கள் எத்தனை வகை இருக்குது அப்படிங்கிறது தெரியறதில்லை. புகழ்வு யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிறது இன்றைக்கி தெரியறதில்லை. இன்றைக்கி அரபி வார்த்தைகளுக்கு முழுமையான அர்த்தங்கள் தெரியாத எத்தனையோ நபர்கள் வாயில் வந்ததை அல்லது பிறர்கள் சொல்லி கொடுப்பதை அப்படியே ஒப்பித்து மார்க்கத்தில் இருக்கக்கூடிய எண்ணிலடங்காத நற்காரியங்களை, எண்ணிலடங்காத மரியாதைக்கு தகுந்த காரியங்களை எல்லாம் பித்அத்து, நூதன வழிமுறை, இஸ்லாத்தில் இல்லாத வழிமுறை என்று இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நம்ம வாழ்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களிலும் எல்லா மாதங்களிலும் பெருமானாரின் மீது அன்பு கொண்டு பெருமானாரின் வழிமுறைகளை பின்பற்றி பெருமானாரின் மீது சலவாத்துகளை அதிகமாக ஓதி நாம் ரசூலின் நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. இது ஏதோ ஒரு 15 நிமிடத்திற்குள்ளே ஒரு 10 நிமிடத்திற்குள்ளே பேசி முடிக்கக்கூடியது அல்ல.
இது ஒரு விவாதத்திற்குரிய ஒரு பொருளாகவே பல இடங்களில் அமையுது. எதையுமே விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டாம், எந்த ஒன்றையுமே விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டாம். கருத்துக்கள் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்தால் அதை ஏற்று நீங்கள் செயல்படுங்க. கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இல்லை என்றால் அந்த கருத்துக்கான மறுப்பு கருத்தை உங்களால் எப்படி தெளிவாக அழகாக சொல்ல முடியுமோ அப்படி என்ன செய்யுங்க, சொல்லி பழகுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய காலங்கள் முழுக்க அவனுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நசீபினை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.